ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமிங் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து ரொம்ப போரிங்காக தான் போகுதுங்க. எந்த வகையான ஒரு ஃபைட்ஸ் இல்லை, ரொம்ப ஷட்டில்டான சீசன். எல்லாத்துக்கும் ஒரு ஒருத்தவங்க மேலே வன்மம் இருந்தாலும் அதை கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ண மாட்டாங்க. எல்லாருமே சேஃப் கேம் தான் விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு 24/7 ஸ்ட்ரீமிங். சப்பா என்னப்பா பண்ணுறீங்க, பல்லாங்குழியில் ஆடலாமா ஜோக்கரில் ஆடலாமான்னு கேட்டுட்டு கிடக்காங்க. சரி, இதில் ஒரு இன்வால்மெண்ட்டான ஒரு விஷயம் முத்துக்குமரன் கொடுத்த குறியீடு தான். அதாவது இந்த வட்டம் டாப் 5 யாருன்னே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் ஒன்று சொல்லியிருக்காரு. அதாவது உள்ளே இருக்க கேம் வெளியே நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோமோ அதே மாதிரி தான் உள்ளே நினச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது இந்த வட்டம் மக்களும் சரி, வெளியே இருக்கிறவங்களும் சரி, ப்ளஸ் உள்ளே விளையாண்டுட்டு இருக்கவங்களும் சரி, ரிவ்யூவர்ஸும் சரி, எல்லாருமே சரி, அங்கே உள்ள ஒர்க் பண்ணுற டீமும் சரி கன்ஃபியூஸில் இருப்பாங்க. ஏன்னா எத்தனை பேரை தூக்குறது அப்படிங்கிறது தெரியல, எப்படி தூக்குறது அப்படிங்கிறது தெரியல, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யோசனை பண்ணி தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான். அதில் முத்துக்குமரன் அவர்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அனலைஸ் பண்ணுறது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏன்னா முத்துக்குமரன் இன்னைக்கு காலைல ஒரு கேம் ஆட்டம் ஆரம்பிக்கும்ன்ற மாதிரி நினச்சேன். பட் அருணை இன்னும் பொழந்திருக்கணும். ஆக்சுவலாக ரெண்டு பக்கம் தப்பு, நீ பேசாத, நீ எதுக்கு பேசுகிறேன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கலாம். பட் அவரும் சேஃப் கேமில் தான் இருக்கார் இன்னும் அந்த ட்ராக்ல. ஏன்னா இப்போ அவர் ஆடி அவர் பேரை கெடுத்து அவர் டைட்டில் வின் பண்ண முடியாத அளவுக்கு போகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இப்போ ஸ்ட்ராங்காக முத்து இருக்கான். ரன் ரேட் வந்து 0.25 தான் பெர் ஓவர், கரெக்டாக? இப்போ ரன் ரேட் வந்து 7-8 அடிக்கணும்னா தான் இறங்கி அடிக்கணும் முத்து. இப்போ ஒன்றுமே இல்லை இறங்கி அடிக்கிறது, எவன் இருக்கான், எல்லாம் டம்மி தானே உட்காந்துருக்கு உள்ள. ஸோ அப்படி இருக்கிறப்ப முத்துக்குமார் ரொம்ப ஷட்டிலாக தான் ஆடுவான் இனிமேல். அது எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா இந்த அருண் விஷயத்துலேயே அவன் பேசும்போது 2 பாயிண்ட்டை பேசிட்டு போயிட்டான். நீயும் தப்பு அவனும் தப்பு, நீ வார்த்தை மார்க் பண்ணல, அப்போ அவனும் மார்க் பண்ண அவனும் தப்பு, அதை அக்செப்ட் பண்ணிக்க, நீ அக்செப்ட் பண்ணிக்கணுன்னே அருணால் எதுவும் சொல்ல முடியல, வாய மூட்டான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவன் கொஞ்சம் குழம்பியிருக்கான். ஆனால் ராணவ முத்துவா தன் வாயாலே எவிக்ட் ஆவான் இந்த வாரம் அப்படின்னு சொல்லிட்டு தன் தங்கை சாச்சனா போன பிறகு முத்து வந்து சுதாரிச்சிட்டான். அப்போ ராணவ வந்து சாதாரண ஆள் கிடையாது, அவன் இன்னசென்ஸை காமிச்சு கிட்டத்தட்ட அவனுடைய பிளே அப்படிங்கிறது வேற லகமத்தில் இருக்குது, அவன் நிஜமாவே ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயராக வந்து வடிவமைச்சிட்டு இருக்கான் அவனை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சௌந்தர்யா சொல்கிறாங்க, அவெல்லாம் ஒரு பீஸே கிடையாதுன்னு முத்துக்குமரன் அதுக்கு ஒரு குறியீடு கொடுக்குறாரு. அதாவது நல்லா கவனிச்சு அப்படின்னா சௌந்தர்யா, ராணவ் வந்து எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல அவன் வந்து அவனுடைய இன்வால்மெண்ட்டை கொடுப்பான், அவன் வெளியே தெரியறதுக்கு என்னென்ன பண்ணுவான், இன்னசென்ட்டாக அவனுடைய மூஞ்சை வந்து காட்டுவான் அப்படின்றது அதுதான் நடந்துச்சு. கரெக்டு தானே? அதாவது இவங்க நினைக்கிற மாதிரி ராணவ் வந்து இன்னசென்ட்டாக இருந்தாலும் அவனுக்கு பேச தெரில அப்படிங்கிறது நிதர்சன உண்மையானும் அவன் டாப் 5க்கு வர்றதுக்கான தகுதி வந்து இருக்குங்கிறத முத்துக்குமரனே வந்து சொல்லிட்டான்.
இப்போ வேறு யார் சொல்லணும்? இல்லை மிரண்டாங்க. ரயானிக்கு அதை அக்செப்ட் பண்ணவே முடியல. அது என்ன ரயானுக்கு என்ன அப்படின்னா பதறேன், அது எப்படி வர முடியும், அவன்லாம் இப்படி ஆடினா இந்த கேம்லாம் வந்து மக்களுக்கு பிடிக்காது, இதெல்லாம் துரத்தி விட்ருவாங்க ஆச்சு ஊச்சுன்றான். இப்போ சௌந்தர்யா வந்து ஒத்துக்கிறாங்க, ஆமாங்க ராணுவோடைய கேம் வந்து அப்படி தான் இருக்குது, கொஞ்சம் டேஞ்சரஸான கேம் தான், அவன்லாம் சும்மா விட்டோம்னா குமிரிடுவான் நம்மளை, அவன் கொஞ்சம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஸ்பேஸ் எடுத்துக்க ட்ரை பண்ணுறான் அப்படின்றத இன்னசென்ட் மாதிரி நடிச்சு சில விஷயங்கள்லாம் பண்ணுறான்னொடனே அந்த கேம் நிறைய நேரம் நிற்காது அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்கிறாரு. ஒரு 3 வாரம் தாங்கும் அப்படின்றாரு. ஆனால் ஏஆர்எம் கான்செப்ட் படி ஃபைனல் வரைக்கும் ஒருத்தன் வந்துட்டான் அப்படின்னா வேறு லெவலில் மாறும். ஸோ ஏன் மாற்ற முடியாது இந்த சீசனில் கேமை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. அதை முத்துக்குமரனே வைக்கிறார். இந்த விட்டம் பயங்கரமான ஒரு போட்டி இருக்குது, சரியா? அதாவது டாப் 5 கணிக்க முடியாது. எவன் பிளேயர்ஸ் உள்ளே வருவான், எவன் சர்வைவர் உள்ளே வருவாங்கிறது தெரியல. அதாவது ஆனந்தி வெளியேற்றம்ங்கிறது அவர் ரொம்ப பாதிச்சிருக்கு. சாசனா கூட அவரை ஒன்றும் பெருசாக பாதிக்கலை. ஏன்னா ஆனந்தி வந்து 105 நாள் இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கான் போல முத்து. நல்ல பிளேயர், நல்லா ஆடுறாங்க, அடிச்சு ஆடுறாங்க, நல்ல பிளேயர்ஸ்லாம் வெளியே போகிறாங்க ஒன்று ஒன்றா, உள்ளே வந்து ஒன்றுமே போடாத எஃபர்ட் போடாத சத்தியாலாம் உள்ளே உட்காந்துட்டு இருக்கான். அப்படிங்கிறப்ப எனக்கு குழப்பமாக இருக்குது, நம்ம யார் டாப் 5க்குள்ளே போவோம் அப்படின்ற அந்த ஒரு குழப்பம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டஸ்டன்ஸுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. அதெல்லாம் சொன்னவொடனே மிரண்டா சௌந்தர்யாலாம். ராயன் வந்து அப்படியே வாயில ஆன்னு பார்த்துட்டு அண்ணா முத்துக்குமரன் எப்படி அனலைஸ் பண்ணுறான் அப்படின்ட்டு. நம்ம அதான் யோசிச்சுட்டு இருக்கோம், யாரா டாப் 5 கொண்டு வர போறீங்க, இன்னும் இது இப்படி இருக்குது, எவன் வர போகிறான்னு தெரில. ஓட்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஈக்குவலாக தான் இருக்குது. நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் மட்டும் தான் கொஞ்சம் லீடிங் இருக்காரு. அடுத்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சௌந்தர்யா, ஜாக்குலின், பவித்ரா, அப்புறம் தீபக்கு, அப்புறம் வேறு யார், ராணவ், எல்லாமே அந்த ஓட்டு வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, 30,000 40,000 20,000 இப்படி தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதனால் யாருனாலும் வரலாங்கிற ஒரு பயங்கர கன்ஃபியூஷன்ஸில் உள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது தான். அப்புறம் ரயான் வந்து சௌந்தர்யா கிட்ட சொல்லும் பொழுது, ஏன் நீ ரொம்ப டல்லாகவே இருக்க, பேச கொஞ்சம் ஏதாவது ஓப்பன் அப் பண்ணு அப்படின்னு சொல்லும் பொழுது அவள் வந்து நான் எப்பயுமே இப்படி தான், நான் கொஞ்சம் கடுப்பாக தான் இருப்பேன், கோவம் வரும்போது ஒரு மாதிரி பேசிடுவேன், அழுகேன், அதுக்கடுத்து திருப்பி பவுன்ஸ் பேக் ஆவேன், எதுக்குடா உனக்கு பிரச்சனை, உனக்கு என்னடா நான் பாவம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவள் வந்து கத்திக்கிட்டு இருக்கா ஒரு பக்கம். அது ரயான் வந்து உட்காந்து அவன் என்னமோ பெரிய ப்ராப்பர் கேம் ஆடுற மாதிரி, நீயே சரவண விக்ரம் தான்டா பிக் பாஸ் சீசன் 7ல், நீயே என்ன பண்ணணும் அதுதான் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு. ஆனால் டிக்கெட்டு ஃபினாலே ராயனுக்கு வந்து இருந்தான் அப்படின்னா அது வரைக்கும் இருந்தால் ராயன் வந்து டாப் 5க்குள்ளே வந்துடுவான். அது ஓட்டம் வேற மாதிரி இருக்கும். அதனால் இந்த வாரம் எவிக்ஷன் குரூசியலுங்க. ஸோ இந்த வாரம் யார் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நான் சொல்கிறேன், சரியா? ஓட்டிங் வந்து அன்அஃபிஷியல் ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோ பேசலாம், சரியா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.